ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம், நீங்கள் எங்களுக்காக ஜெபித்து கொள்ளுங்க. ஏன்னா நீங்களும் நானும் இணைந்து ஜெபிக்கிற ஜெபம் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிறதாய் காணப்படும். அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காய் விசேஷித்த விதமாக இந்த நாளிலே நீங்கள் நானும் ஜெபிக்கும் போது ஒரு பெரிய மாற்றத்தை நம்முடைய தேசத்திலே பார்க்க முடியும். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனைகள், அநேக காரியங்களை வெளியே சொல்ல முடியாதபடிக்கு நம்முடைய இருதயத்திலே நாம் அழுது கொண்டு இருக்கிறோம். இந்த நாட்கள்ல இருதயத்திலே இந்த நாள்ல வெளியே சொல்ல முடியாதபடிக்கு அழுது கொண்டிருக்கிற காரியத்திலே ஒரு ஆசீர்வாதத்தை, ஒரு ஆச்சரியத்தை நீங்க பார்க்க போறீங்க. ஏன்னா அவர் இந்த நாள்ல நம்முடைய இருதயத்தின் நினைவுகளை, வேதனைகளை, நம்முடைய கண்ணீர்களை அவர் அறிந்திருக்கிற தேவனாய் இருக்கிறார். இந்த நாள்ல வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் முப்பத்தி நாலு பதினெட்டு. நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களை அவர் என்ன செய்றாரா? கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை அவர் ரட்சிக்கிறவராய் இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, உள்ளம் உடைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு குய களத்தை போல நீங்க இருக்கீங்களா? இதனால என்ன செய்யறதுனே தெரியாத சூழ்நிலையில உங்க படுக்கையில அழுது அழுது நீங்க புலம்பி தவித்து கொண்டு இருக்கீங்களா? இரவெல்லாம் எனக்கு தூக்கமே இல்லை, நினைச்சாலே பயமா இருக்கு, ஏன் என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு, ஏன் என்னுடைய பிள்ளையுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு, என் கணவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, நாங்கள் பிரயாசப்பட்டால் அதனுடைய பலன் இல்லையே, கடன் பிரச்சனையோடு நாங்கள் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறோமே, என்ன செய்வது என்று தெரியவில்லை, வியாதி ஒரு புறம் எங்களை வாட்டி வதைக்கிறதே அப்படின்னு சொல்லி உங்களுடைய இருதயத்திலே நீங்க அழுது கொண்டு இருக்கீங்களா? அந்த காரியத்திலே ஆண்டவர் ஆச்சரியமான காரியத்தை செயல்படுத்த போகிறார். நீங்க நொறுங்கி போகிற இருதயம் உள்ளவர்கிட்ட அவர் சமீபமாய் உங்கள் அருகிலே கடந்து வருகிறார். நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை அவர் ரட்சிக்கிறார், பாதுகாக்கிறார், ஒரு விடுதலையை அவர் கொடுக்கிறவராய் கடந்து வந்திருக்கிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, உன்னை விடுவிக்கும்படியாக இந்த நாளில் ஒரு அற்புதத்தை செய்யும்படியாக அவர் சமீபமாய் உன் அருகிலே கடந்து வந்திருக்கிறார். இந்த நாட்கள் அவர் பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல.
அவர் இந்த நாட்கள்ல சமீபத்திற்கு மாத்திரமல்ல, தூரத்திற்கும் தேவனாய் இருக்கிறார். நீங்க எந்த இடத்துல இருந்து இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்தாலும் அவர் உங்களை அருகிலே கடந்து வந்து, சமீபமாய் உங்களுடைய இருதயத்திலே கடந்து வந்து, உங்க குடும்பத்துக்குள்ள கடந்து வந்து, இந்த நாட்களிலே உங்களுடைய வாழ்க்கையிலே அழுது கொண்டிருக்கிற, நொறுக்கப்பட்டு போயிருக்கிற உங்க குடும்பத்துல ஒரு ஆசீர்வாதத்தை அவர் கொடுக்கும்படியாக, ஒரு விடுதலையை கொடுக்கும்படியாக இந்த நாளிலே அவர் கடந்து வந்திருக்கிறார். கலங்காதீங்க. ஏன்னா என் உள்ளம் உடைஞ்சு போச்சு ஆண்டவரே, நான் உயிர் வாழ்றதே வேஸ்ட்டுன்னு சொல்லி நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க இல்லையா? இந்த நாள்ல தான் ஆண்டவர் உங்க அருகில கடந்து வர்றாரு. மகளே, மகனே, அழாதே, நான் உனக்கு துணை இருக்கிறேன்னு சொல்லி உங்க வலதுகரத்தை பிடித்து அவர் இந்த நாளிலிருந்து உங்களை வழி நடத்த போகிறார். பயப்படாதீங்க, தைரியமா துணிஞ்சு உங்க காரியத்தை செய்யுங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து அவர் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் நடத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் ஐயா. இந்த நாளிலும் கூட தகப்பனே, அப்பா, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு நீர் சமீபமாய் இருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவனை ரட்சிக்கிறவராய் இருக்கிறீரப்பா. இந்த நாள்ல உங்களுடைய பிள்ளைகள் படுகிற பாடுகளை பாருங்கப்பா, விடுகிற கண்ணீர்களை பாருங்க. இரவெல்லாம் தூக்கமற்று அவர்கள் புலம்பி தவிக்கிற காரியத்திலே நீர் ஒரு மாற்றத்தை இந்த நாளிலே கொடுக்க போறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற இயேசப்பா, இந்த நாளிலே உன்னை வாலாக்காமல் தலையாக்குவேன் என்று சொன்ன வார்த்தையின்படி இந்த நாளில் தகப்பனே அவர்களை அப்படியே நீர் ஆசீர்வதித்து அவர்களை தலை நிமிர பண்ணி நடக்க பண்ண போறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். உங்க நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.